ஏக்கோ இன்னும் என்ன அந்த ஆண்டாள் பிள்ளைய காணோம். ஏண்டி நம்மள மாதிரியாடி அவங்க வீடு? அவங்க வீட்டில் காலையில் எவ்வளோ வேலை இருக்கும், நம்மள மாதிரியாடி அவங்க? ஆமாம், அவங்கள ரொம்ப பணக்காரங்க இல்லக்கா.
ஏய் என்னடி பணக்காரி பணக்காரினா நானும் தான் பணக்காரி.
ஏய் சிம்ரன், உன் வீட்டில் ஒரு கிழவி படுத்து கிடக்குது, அந்த கட்டில் வச்சுக்கிட்டு பணக்காரிங்கிறியா? இத்து போன கட்டில். ஏய் ரோட்டனே, அடுத்தவங்கள ரொம்ப இழிவா பேசக்கூடாதுடி, தெரிஞ்சுக்கோ. இதுக்கு தான் நீ ஆஸ்பத்திரியே கடந்திருக்கணும். உடம்பு நல்லா வந்து எல்லாத்தையும் இப்படி பேசுற பத்தியா?
ஏக்கா அவளுக்குலாம் அறிவே இருக்காது, அவள் என்ன சொன்னாலும் திருந்த போகிறது இல்லை, சரியா?
சிம்ரன், நீ ரொம்ப நல்லா விளையாட்டா பேசாத, உன்னை பத்தி ஊருக்கே தெரியும்.
ஏன்னா உன்கிட்ட ஏதாவது பேசுறேன்னா உன் வாயை மூடு, தேவலாம்னு என்கிட்ட பேசக்கூடாது.
ஏ பேசாம நான் வீட்டை பார்த்து போயிருவேன். என்னடி ஆள் ஆளுக்கு அடிச்சுட்டு கிடக்குறீங்க? என்னக்கா இன்னும் என் ஃப்ரெண்ட் ஆண்டாள காணோம். ஏண்டி ரோட்டனே, அவ உனக்கு மட்டும் ஃப்ரெண்டா? எங்களுக்கு எல்லாருக்கும் தாண்டி ஃப்ரெண்டு லூசு. இல்ல ஆண்டாள் எனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டு.
ஆமாம், ஆண்டாள் உனக்கு மட்டும் ஃப்ரெண்டுன்னு சொன்னாலா எங்கள் எல்லாருக்கும் தாண்டி ஃப்ரெண்டு. ஹைடி எருமாடு.
சிம்ரன் உனக்கு செருப்பு பிஞ்சிரும், பேசுறது ரோட்டனே, ஏன் என்ன சொல்ற?
ஏய் சாரிடி, பேர் மாற்றி சொல்லிட்டேன்.
ஏஹே எல்லாரும் அடிச்சுட்டு சாவறாளுங்க. அக்கா யாரோ வராங்கக்கா. என் ஃப்ரெண்ட் ஆண்டாள் தான், என் ஃப்ரெண்ட் ஆண்டாள் தான் வரா, ஆண்டாள் தான் வரா. என்னது இது, இந்த மூதேவி வருது, என் ஃப்ரெண்ட் ஆண்டாள காணோம். ஏய் இது நம்ம பரட்டை. என்ன பரட்டை? அக்கா கிட்ட அடி வாங்கினது பத்தாதா? ஏய் என்ன கிண்டல் பண்றீங்களா எல்லாரும்? முதல்ல என் வண்டியில அன்னைக்கு ஏறிட்டு வந்ததுக்கு காசு கொடுங்கடி.
ஏய் பரட்ட நாய், உனக்கு எதுக்கடி காசு தரணும்? என்னை வண்டியில் ஏத்துனியாடி?
ஏய் சிம்ரன், நான் உன்கிட்ட பேசல, நான் அவங்க மூணு பேர்கிட்டயும் தான் பேசுறேன். நீ யாரு இடையில போடி அங்கிட்டு. ஏய் பரட்டை, என் ஃப்ரெண்ட் ஆண்டாள் வரப்பறா போடி, நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. காசா காசு. ஏய் என்னடி மறுபடியும் அடி வேணுமா? ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னா எங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிரு. ஏய் சி, உங்களை மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு நான் சும்மா இருக்கலாம். நான் இங்க இருந்து போறேன்.
ஏய் அப்போ மூடிட்டு போடி.
ரொம்ப இன்டீசெண்டா பேசுற ஆளுங்க, இவளுங்களை போலீஸு கூட்டு வந்து உள்ள தள்ளணும். ஏய் என் ஃப்ரெண்ட் ஆண்டாள் வந்துட்டா. ஆண்டாள் நீ வந்து என் பக்கத்துல உட்காரு. ரோட்டன் உனக்கு உடம்பு நல்லா இருச்சா? ஆண்டாளே நீ உங்க வீட்ல இருந்து திங்கிறதுக்கு எதுவும் திங்க் பண்ண எடுத்துட்டு வரலையா? ஏய் என் ஃப்ரெண்ட் ஆண்டாள்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு? ஏண்டி ரோட்டனு, ஆண்டாள் எல்லாத்துக்கும் தாண்டி ஃப்ரெண்டு, ஏண்டி இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுற? ஏய் கோவி சர்லாக்கா, உனக்கு ஒண்ணு தெரியாது, நீ நவரு. ஆண்டாளே டிஃபன் சாப்பிட்டியாமா? நான் டிஃபன் சாப்பிட்டேன் அக்கா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரோட்டன் உனக்கு என்ன ஆச்சு? ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? ஆண்டாள் நீ என் ஃப்ரெண்டு, என் பக்கத்துல தான் உட்காரணும், தெரியாதா உனக்கு? ஏமா ஆண்டாள் அவ பக்கத்துல தான் போய் உட்கார, அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே. ஆண்டாள் நான் உன்கிட்ட நிறைய ஷேர் பண்ணணும்னு சொன்னேன்ல. ரோட்டன் உடம்பு குணமாகட்டும், நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காத. இல்ல எங்க கேங்ல நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ணதில்ல, இப்பதான் நீ என் ஃப்ரெண்ட் வந்துட்டியே, அதனால எல்லார்கிட்டயும் நான் இப்ப சொல்ல போறேன். ஏ ரோட்டனே என்னடி விஷயம் சொல்லுடி.
எந்த கிழமை லவ் பண்ணிட்டு இருக்காளோ.
ஏய் சிம்ரன், உனக்கு செருப்பு பிஞ்சிரும். ஏய் ரோட்டன், நீ லவ் பண்றியாடி? ஏன்டி எங்க கிட்டலாம் சொல்லவே இல்ல? ஆமா, நான் லவ் பண்றேன். நான் ஆண்டாள்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். ஐயோ ராமா, இவ தொல்லை தாங்கல, ஆண்டாள் ஆண்டாள்னு. சரிடி ரோட்டனு, சொல்லுடி உன் ஃப்ரெண்ட் ஆண்டாள்கிட்ட சொல்லு, நாங்க அப்படியே கேட்டுக்கிறோம். ரோட்டன், எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, நீ மனசை திறந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ஆண்டாள், நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அவன் பேரு டோனி. அவன் இது வரைக்கும் என்ன நேர்ல வந்து பார்த்ததே இல்ல. ஒருவேளை என்ன ஏமாத்துறானா என்னன்னு எனக்கு தெரியல. நேர்ல வர சொன்னா வரேன் வரேன்னு சொல்லிட்டு என்ன நிறைய டைம் ஏமாத்திட்டான். அதனாலதான் நான் அன்னைக்கு நிறைய மாத்திரை எடுத்து சாப்பிட்டுட்டு இங்க பார்க்கு கிட்ட வந்து அழுது மயங்கிட்டேன். நீங்க அதனாலதான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனீங்க.
ஏய் என்னடி ரோட்டனு, உனக்குள்ள இவ்வளோ கதை இருக்கா?
ஆமா, எனக்குள்ளார சோகம் நிறைய இருக்கு. உங்ககிட்ட நான் சொன்னதில்ல, காட்டிக்கல. நீ எதுவும் கவலைப்படாத ரோட்டன், அவன் யாரு எங்க இருக்கான்னு நம்ம தேடி போயிட்டு கண்டுபிடிப்போம். ஏ ஆமாடி ரோட்டனு, இன்னைக்கே போலாம். அவன் போன் நம்பர் வச்சு அவனை கண்டுபிடிக்கலாம். என்னடி ரோட்டன், குழந்தையாட்டம் இருந்துட்டு என்ன வேலை பாக்குற? நிஜமாலுமே நீங்க அவனை எனக்கிட்ட கண்டுபிடிச்சு காட்டுவீங்களா? நீ எதுக்கும் கவலைப்படாத ரோட்டன், அவனை கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். இவளுங்க தான் சார்.
ஐயோ சார், நீங்க எங்க இங்க? எனக்கு வயித்த கலக்குது, நான் இருங்க வந்துடுறேன்.
சார், என்ன விஷயமா நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன விஷயமா சார் நீங்க இங்க வந்திருக்கீங்க? எங்க கிட்ட சொல்லுங்க.
இந்த லேடி என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால உங்களை எல்லாரையும் நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
என்ன சார், கண்டவ கம்ப்ளைண்ட் கொடுத்தா சும்மா இருக்க எங்களை வந்து அள்ளிட்டு போவீங்களா? என்ன இதுல விசாரிங்க? ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்கு. இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்க. அக்கா, என்ன நடந்துச்சு? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆண்டாளு, அன்னைக்கு இந்த பிள்ளை வண்டியில ஏத்திட்டு போனால அதுக்கு பெட்ரோல் காசு கேட்டு வம்பிழுத்துட்டு இருந்தா. அதுக்கு சண்டை போடுறதுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. சார், தவறாக நினைக்காதீங்க சார். எங்களை கைது பண்றதுக்கு முன்பு நன்கு விசாரிங்க சார். யார் சைடு தவறு என்று உங்களுக்கே புரியும்.
இந்தம்மா, எதுக்காக நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த என்கிட்ட?
சார், இவங்க ரெண்டு பேரும் என் வண்டியில ஏறிக்கிட்டு என் வண்டியை உடைச்சிட்டாங்க சார்.
எதுக்காக இந்த லேடியோட வண்டியை உடைச்சிங்க? அதுக்காக தான்.
சார், நாங்க வண்டியில ஏறவே இல்லை சார். என்ன நடந்துச்சு நான் உண்மை சொல்றேன் உங்ககிட்ட, அதுக்கப்புறம் உங்களோட முடிவு. சார், அன்னைக்கு என் பின்னாடி நிக்காலே இந்த ரோட்டனு, இவன் மயங்கி விழுந்துட்டா சார். அந்த நேரத்தில் இந்த பரட்டை பிள்ளை வண்டி எடுத்துட்டு வந்துச்சு. அவசரத்துக்காக இவளை ஆஸ்பத்திரியில் சேர்க்க சொன்னோம் சார். அங்க இருந்து இங்க வரைக்கும் வந்து வந்து பெட்ரோல் காசு கொடுங்க, நான் உங்களை வண்டியில் ஏற்றுனேன் ஏற்றுனேன்னு கேட்டுட்டே இருக்கா சார். இதான் சார் நடந்துச்சு. இதான் சார் சாமி சத்தியமா, சாமி மேலே சத்தியமா உண்மை சார். ஆமா சார்.
என்னம்மா இவங்க சொல்றது உண்மையா?
ஐயோ கோத்து விட்டாளுகளே. ஆமாம் சார், எங்கள் அம்மாவே பெட்ரோல் போட காசு தர மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன் சார். இவங்க ஆஸ்பத்திரி கூப்பிடவும் நானும் கூட்டிகிட்டு போனேன் சார். பெட்ரோல் காசு திருப்பி தரணும்ல சார்.
ஏய், உனக்கு அறிவு இல்லையா? எமர்ஜென்சிக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு பெட்ரோல் காசு வேற கேப்பியா? உன்னை தான் இப்போ அரெஸ்ட் பண்ண போறேன்.
சார், என்ன விட்டுருங்க சார், நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். Sorry sir.
ஏய், ஓடாத, நில்லு.
அடிப்பாவி பரட்டை. ஏய், வாய மூடுடியா, அதான் சார் போயிட்டார்ல. இல்ல, நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏண்டி, சும்மா இருந்தவள போன போட்டு கூப்பிட்டு இப்படி போலீஸ் கிட்ட மாட்டி விட பாத்தீங்களேடி. போங்கடி, நானும் போறேன். ஏய், அதெல்லாம் விட இந்த சிம்ரன் பத்தியாடி எஸ் ஆயிட்டா?
ஏக்கா, போலீஸ் போயிட்டாராக்கா?
ஏய், செருப்படித்த அடிப்பேன், போயிரு மரியாதையா. போலீஸ் வந்தோடனே அப்படியே ஓடிட்டா வைத்த கலக்குதுன்னு. நாயே, நீ ஒரு ஃப்ரெண்ட் அடி.
ஏண்டி, உயிர் பையன் வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்டாவது ஃப்ரெண்டாவது, போங்கடி.